தமிழில் அறிவுன்ற சொல்லுக்கு இங்கிலீஷில் ஒரு வேர்டு கிடையவே கிடையாது. அதாவது ஒரு குழந்தைக்கு புதுசாக கணக்கு சொல்லி கொடுத்து அது கற்றுக்குமே, அதுக்கு knowledge னு பேர். அறிவுனா அந்த குழந்தைக்கு எப்படி அழுகணும்னு யாரும் சொல்லிக் கொடுக்கல, எப்படி முழுங்கணும்னு சொல்லிக் கொடுக்கல, தூங்கணும்னு சொல்லிக் கொடுக்கல. இப்படி ஆயக்கலை 64இன் thevaram போன்ற உயிர் சம்பந்தப்பட்ட கலைப்படி இந்த பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த ரகசிய தகவலும் மனிதனின் உயிர்க்குள்ள அறிவா இருக்கும். அது நம்ம அமைதியில வேலை பார்க்கும்போது இயங்கும். உச்சகட்ட அமைதிக்கு போய் அந்த உயிரை தொட்டு தட்டி எழுப்புற கலைக்கு தியானம்னு பேரு. அது மூலியமா அனைத்தையும் படித்த அறிவாளிக்கு ஞானின்னு பேரு. அந்த ஞானி மக்களோட இல்லாம காட்டுக்குள்ள வாழ்ந்தா அவருக்கு சித்தர்னு பேரு. எல்லா உணர்ச்சிகளோடும் மாயையா இந்த உலகம் அழகா இயங்கிக் கொண்டிருக்கிற காரணமான நம்மளுக்கு மனிதன்னு பேரு. தமிழோட பேசிக் எதுதான் தெரிஞ்சுக்கோங்க. மேலும் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.